உடனே உடனே வீடியோ தான். இப்போ தான் பேசினேன், அடுத்து உடனே வீடு. என்னது வீடு? நான் பூமிக்கு படைக்கப்பட்டது வீடு தேடி. நான் பூமிக்கு படைக்கப்பட்டது வீடு தேடி. வீடு தேடி. எந்த வீட்டை தேடி? என் சொந்த வீட்டை தேடி. என் சொந்த வீட்டை தேடி நான் பூமிக்கு படைக்கப்பட்டேன். மனிதனாக, ஆணாகவும் பெண்ணாகவும் படைக்கப்பட்டது என் சொந்த வீடு தேடி. என் சொந்த வீடு தேடி நான் போயிட்டேன். என் சொந்த வீட்டில் நான் இருக்கேன். என் சொந்த வீட்டில் நான் இருக்கேன். நீங்க நினைக்கிற மாதிரி வீடு இல்லை. அது நீ வீடு, இது நான் வீடு. அது நீ வீடு, இது நான் வீடு. அப்ப நான் வீடை தான் நீங்க எல்லாரும் எடுக்க வந்தீங்க. சொந்த வீட்டை எடுக்க வந்தீங்க. சொந்த வீடு தெரியாதனாலதான் அப்படியே சுத்திக்கிட்டு என்ன வீடை கட்டினாலும் நீங்க கட்டின வீடுக்குள்ள உங்களை அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் உண்மை. ஏன் அடிக்குன்னா, நீங்க இங்க இந்த வீடை கட்டதுக்கு வரல, இங்க போட்டு கட்டின வீடை கட்டுறதுக்கு வரல. எந்த மிருகமும் வீடு கட்டாது. அதனால நீங்க கட்டினதுனால தப்புன்னு சொல்ல வச்சுக்கிடுங்க. அந்த வீடு தான் சிறப்புன்னு சொந்த வீடு தெரியாது. எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லையே, எனக்கு ஒரு வாடகை வீடு கூட இல்லையே அப்படின்ட்டு காலியப்படாது. உண்மையான சொந்த வீடு இருக்கு. உண்மையான சொந்த வீடு இந்த ஒட்டுமொத்த உலகமும், ஒட்டுமொத்த உலகமும் ஒரே வீடு, ஒரே கோயில், ஒரே சாமி. அதை தெரிஞ்சிருப்பான் நான். அதை தெரிஞ்சிருப்பான் நான். நான் ஆணவம் நான் அல்ல, அது நீக்குள்ள இருக்குது நான். அந்த நான் நீக்குள்ள இருக்க நான் ஆணவனான். நான்குள்ள இருக்க நான், நான்குள்ள இருக்க, நான்குள்ள இருக்க நீக்குள்ள இருக்குது ஆணவம், நான்குள்ள இருக்குது அன்பு, அது நான். அன்புக்குள்ள இருக்க நான், ஆணவத்துக்குள்ள இருக்க நான் வேற. அது நீ நான், இது நான் நான். அதனால சொந்த வீடு தேடுங்க. இவன் சொந்த வீட்டுல உட்காந்துருக்கான். சொந்த வீட்டுல உட்காந்துருக்கான். நீங்க சுத்தி என் பின்னாலேயே முன்னாலேயே ஏதாவது இருக்கான்னு பாத்துக்கோங்க. அது சொந்த வீடு இல்லை, உள்ளுக்குள்ளே, உள்ளுக்குள்ள இருக்கு. வெளியில பார்க்கக்கூடாது. ஏதோ கோயில்ல உட்காந்துருக்கானா, ஏதோ பெயிண்ட் தடவி இருக்கா, ஏதோ ஒளி வர்றமா இருக்கு, ஏதோ வெளிச்சம் தள்ளுதமா இருக்கு, இழுக்கமா இருக்க, தள்ளுதமா இருக்க அப்படிலாம் பார்க்கக்கூடாது. உள்ளுக்குள்ள இருக்கு சொந்த வீடு. அந்த சொந்த வீடை பிடிச்சுன்னா ஆனந்தம், பேரானந்தம், கொண்டாட்டம், நிம்மதி, சந்தோஷம் வந்தாச்சு. பேச்சையும் வந்தாச்சு. அடுத்த வீடியோவுக்கு தயாராகிக்கிட்டே போய்கிட்டே இருக்குது. புரியுதா உங்களுக்கு? உங்களுக்காக தான். நீங்க நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். நீங்க எல்லாரும் நீ அப்படிங்கிற வார்த்தை ஒட்டுமொத்த உலகமும் மனிதன், அந்த மனிதனுக்கு நீ, இது நான், இந்த நான் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னு நான் எனக்குள்ள எனக்குள்ள நான் இருக்கேன். அந்த நானை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல வரேன், உனக்குள்ள ஆணவமான நான் இருக்குப்பா. அந்த ஆணவமான நானை தூக்கி தூர போட்டுட்டேன்னா அன்புங்கிற நான் தெரிஞ்சிரும். அன்புங்கிற நான் உனக்குள்ள இருக்கு. உனக்குள்ள அன்புங்கிற நான், அந்த அன்பு மலர்ந்துட்டுனா நீ மலர்ந்துருவ, நீ மலர்ந்துருவ. இது மலர்ந்துட்டு, இது சொந்த வீட்டை பார்த்துட்டு, அதனால மலர்ந்து நிக்கி உங்களுக்கு காட்சி தருவு, நீ எடுத்துக்கோன்னு சொல்லி சொல்லி கொடுக்கு. ஆனாலும் ஆனாலும் என்னன்னு நீங்களே பார்த்து அடுத்து பார்ப்போம். பொறுமையாக வாங்கும், ஸ்பீடாகவும் வாங்கும். ஏன்னா வயசாயிட்டு அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடை கூட்டணும். யாரை தேடி? உழைப்பை தேடி இல்லை. உழைப்புன்னு நீங்கள் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த இதை தேடி வயசாயிட்டுன்னா அப்படி ஓடுனீங்கன்னா அங்கே ஓடலாம், என்கிட்ட ஓடியாரணும். அங்கே ஓடக்கூடாது, நான் கிட்ட ஓடணும், சாமி கிட்ட ஓடணும். வயசாயிட்டு நானை தேடணும், அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு அவனை தேடணும். வயசாகி உங்களை உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் உடச்சிட்டி அப்படின்னா அந்த நான் ஆணவனானோட போயிடும். அந்த நான் ஆணவனானோட சா கூட போயிடும். அன்பு கூட வரணும். அதனால அன்பு கூட வாங்க. சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, கொண்டாட்டமா இருங்க. சொந்த வீடு உங்களுக்குள்ளதான் இருக்கு. சொந்த வீட்டை தேடி தான் வந்தியா. ஒவ்வொருத்தருக்கும் சொந்த வீடு இருக்கு, மனிதனுக்கு மட்டும். நன்றி என்றும் அன்புடன்.